என்ன தங்கம்மாக்கா எல்லாரையுமே அவசரமா வர சொன்ன? நானும் சீனிகாரி கிளம்பி பறக்க பறக்க ஓடி வர்றேன். ஏன் என்ன விஷயம்? ஆமா ஆமா, ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்ல போறேன். நான் சொல்றதை கேட்டு நீங்க எல்லாருமே ஷாக் ஆயிருவீங்க. நம்ம நினைச்சது ஒன்னா இருக்கு, நடந்தது ஒன்னா இருக்கு. அப்படி என்ன தங்கம்மாக்கா நடந்துச்சு சொல்லுங்க? அப்படி என்ன விஷயம்? எல்லாரும் அப்படியே பக்கத்துல வாங்க சொல்றேன். சொல்லுங்க தங்கம்மாக்கா, என்ன நடந்துச்சு? அது ஒண்ணும் இல்லடி கொலகாரி, நேத்து நான் என் மக வீட்டுல தான் படுத்து தூங்குனி. நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், அந்த தாஜாக்கா மையனுக்கு இவங்க பொண்ணு கொடுக்க கூடாது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாச்சும் பிரிச்சிடலாம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நேத்து நைட்டு என் மக வீட்டுல நடந்தது என்னன்னு தெரியுமா? என் பேத்தி மாமா மாமான்னு உளர்றா. அவ்வளவு பைத்தியமா இருக்கா அவ மாமா மேல. அப்படியே மாமா மாமான்னு சொல்லி என் வாயை பிடிச்சி இழுக்கிறா, என் முடியை பிடிச்சி இழுக்கிறா. தூக்கத்துலதான் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கோம். இவ அப்படியே உளறிட்டே வந்து என்னை கொல்ல பார்த்துட்டா தெரியுமா? அவகிட்ட இருந்து நான் தப்பிக்கப்பட்ட பாடு பெரும்பாடு. இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. நம்ம என்ன செய்யறதுன்னு ஒண்ணும் புரியல. மாமா மாமான்னு பைத்தியமா இருக்கா. என்னதாண்டி கொலகாரி பண்றது சொல்றீ? என்ன தங்கம்மாக்கா சொல்ற? என்ன இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு? நீ என்னதான் பண்ற வீட்டுல? அவங்க ரெண்டு பேர்த்தையும் லவ் பண்ண விட்டுட்டு நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஆ, என்ன நடக்குது? ஆமா தங்கம்மாக்கா, இப்படியே போச்சுன்னு வைங்க, அவங்க கல்யாணம் கண்டிப்பா நடந்துரும். அவங்க கல்யாணத்துக்கு நம்மளே வந்து கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க, எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்னு வெத்தலை வாக்கு வச்சு அழைச்சிருவாங்க. நீ இப்படியே தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நம்ம நினைச்சது எதுக்கும் நடக்காதுக்கா. சட்டு புட்டுன்னு ஏதாச்சும் ஒரு ஐடியாவை ரெடி பண்ணு. ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்கு உண்டான பிளானிங்க போடு, சரியா? இப்படி தூக்கத்துல உளற அளவுக்கு விட்டுருக்க நீ. ஆ? இதுவே என் பேத்தியா இருந்துச்சுன்னு வச்சுக்க, அவளை எப்பயே க்ளோஸ் பண்ணியிருப்பீ, சரியா? நல்லா தெளிவா பிளானிங் போடுக்கா. ஏற்கனவே கொலகாரி வந்து உன் பேச்சை கேட்டு போய் அவ வீட்டுல போய் உட்காந்து நல்லாதையும் பேசினா, நல்லா பிளானிங் போட்டா நல்லா செஞ்சா. கடைசியா அந்த சரோஜாவும் சகப்பியும் சேர்ந்து இவளை போட்டு அடி வெளுத்து விட்டாளுங்க. ஒரு வாரமா எந்திரிக்க முடியாம இப்பத்தே வந்திருக்கா கொலகாரி, சரியா? எல்லாரும் சேர்ந்து நல்லா பிளானிங் போடுவோம். போட்டு என்ன பண்ணுவோம் பண்ணணும்க்கா. இப்படி அசால்ட்டா விட்டோம்னு வச்சுக்க, நம்ம தான் தோத்துப்போம், அவங்க ஜெயிச்சிருவாங்க, பாத்துக்க. ஆமாக்கா ஆமா, நீ சொல்ற சரிதான். இப்ப உடனே வீட்டுக்கு கிளம்புறீ. வீட்டுக்கு போய் ரெண்டுல ஒண்ணு கேட்டுறேன். நீங்க என்ன தாண்டி நினைச்சிருக்கீங்க, உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க, ஒழுங்கு முறையா உண்மையை சொல்லுங்க. ஆஹ் என் பேச்சை கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா அப்படின்னு ரெண்டுல ஒண்ணு பாத்துட்டு வந்துடுறீங்க. என்ன ஓப்பனா அவங்கள்ட்ட பேசினாக்கே சரிப்பட்டு வரும், சரியா? இப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நீங்க இங்கே இருந்தாலும் இருங்க, இல்ல வீட்டுக்கு போறாலும் போங்க. நான் எங்க வீட்டுக்கு போய் என்ன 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 பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்ன நடந்துச்சுங்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்றேன், சரியாக்கா? அப்படி போட அருவாள தங்கம்மா கிளம்பிருச்சு. இனிதான் கதைய ஆரம்பம். எந்திரி தங்கம்மா, உன் வேலையை காட்டி நீ.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
இப்ப போறேன், போயிட்டு நல்ல செய்தியோட திரும்பி வர்றேன். என்னுடைய ஆட்டத்தை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. அம்மா என்னம்மா தங்கம்மா ரொம்ப ஓரா பேசிக்கிட்டு இருக்கு?
ஆ நேற்று வேற நான் தூங்கும்போது உளறிட்டி மாமா மாமான்னு இது அப்படியே ஊர்ல உள்ளவங்க எல்லாத்தையும் சொல்லிருமோ, அதை நினைக்கும் போது எனக்கு பயமா இருக்குமா. என்ன பண்ண காத்திருக்குன்னு தெரியல. இந்த தங்கம்மா தொல்லை வேற பெருந்தொல்லையா இருக்குமா. ஆ காலையில எதுவும் வந்துச்சா வீட்டுக்கு? கோவமா எந்திரிச்சு போச்சு, அதுக்கப்புறம் ஆளைய காணா. ஏதாச்சும் பேசிச்சுன்னா என்ன பண்றது? ஆயுன்னு பேசும், சும்மாவே அது கத்தும். இதுல வேற நைட்டு தூங்கும்போது அது முடிய பிடிச்சி இழுத்துருக்கேன். என்ன மாதிரி பேச போகுதுன்னு ஒன்றும் புரியலம்மா. விடு விடு சிபா, அதையே போய் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அது எப்பவுமே அப்படித்தான், விடு. இது என்ன நமக்கு புதுசா? அது அதை ஆச்சி நோய் நோயின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். விடு விடு, அதை பத்திலாம் யோசிக்காத. என்ன பண்றீங்க எல்லாரும்? என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டே இருக்கீங்களே, என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க? என் பேச்செல்லாம் காது கொடுத்து கேட்கற மாதிரி இருக்கீங்களா, இல்ல உங்க இஷ்டத்துக்கிட்டே நீங்க ஆடலாம்னு இருக்கீங்களா? சொல்லுங்க. ஏமா என்னம்மா வந்தது வராதுன்னு இந்த கத்து கத்துற? ஏன் என்ன உன் பேச்ச நாங்க கேட்கல சொல்லு? என்ன உன் பேச்ச கேட்கல? இன்னும் சண்டைக்கு வர மாதிரி வந்து நிக்கிறீ எல்லாம் முறைச்சுக்கிட்டு. அந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்க கூடாதுன்னு சொன்னில்ல, அதை நீங்க கேட்கறீங்களா இல்லையா? இப்ப உங்களுக்கு அவன் அது இதுன்னு வாங்கி கொடுப்பேன், கடைசியில ஏமாத்திட்டு போயிருவேன், பாத்துக்கோங்க. ஆசை அறுபது நாளும் மோகம் முப்பது நாள் சும்மா சொன்னாங்க. பொண்ணை கொடுத்து பின்னாடி சிக்கிக்காத, நான் சொல்றது கேளு. என்ன அந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்காதீங்க. நீங்க என்ன முடிவுல இருக்கீங்க அதை முதல்ல சொல்லுங்க என்கிட்ட. நீ ஏமா எப்ப பார்த்தாலும் இதே சொல்லிக்கிட்டே இருக்க? ஏன் அந்த பையனுக்கு என்ன? அதான் நல்ல பையன் தான், அங்கதான் பொண்ணு கொடுக்கலாம்னு இருக்கோம் நாங்க, சரியா? சும்மா எப்ப பார்த்தாலும் இதே சொல்லிட்டு இருக்கா நீ, உனக்கு வேற வேலையே இல்லையா? இதே நீ பேசிக்கிட்டே இருப்பியா? ஆ உங்க மேல உள்ள அக்கறையில சொன்னா அதை நீங்க கேட்க மாட்டீங்க. நீ என்ன குறை சொல்ற, எப்பவுமே இதையே நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. உங்க மேல உள்ள நல்ல எண்ணத்துக்கு தான் நான் பேசுறேன். பொண்ணை கொடுத்து நீ மாட்டிக்கிட்டேன்னா கடைசியில எனக்கு தானே பிரச்சனையா வரும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நான் தானே வந்து பார்க்கணும். அதுக்குத்தான் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், நீ காது கொடுத்து கேட்க மாட்டேற. ஆ என் பேச்ச கேட்டா கேளுங்க, கேட்கலையா உங்க இஷ்டம். என்ன உங்க தலையெழுத்தை யாரால மாத்த முடியும்? அது உங்க விதி அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன், சரியா? இனிமே நான் இந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட நான் இனிமே பேசவே மாட்டேன், சரிங்களா? என் கேடு கட்டு தொலைங்க, உங்க வீட்டு பக்கமும் நான் வரமாட்டேன், சரியா? சை, வீட்டு பக்கம் வரமாட்டி வரமாட்டின்னு ரெண்டு வருஷமா இதே தான் சொல்லிட்டு இருக்கு. ஆனா காலையில ஒரு பக்கம் விடியறங்காட்டி வீட்டுக்கு வந்துடும். தோசை மாவு இருக்கா, தோசை ஊத்தி கொடுங்க, என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு ரெண்டு வருஷமா வீட்டுக்கு வரமாட்டி வரமாட்டின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விடியறங்காட்டின்னு வந்துடும். இந்த கிழவி என்னம்மா பேசுது, ஷோ தாங்க முடியல. ஓய் என்னடி சிவா, என்ன தலையை கீழே போட்டுக்கிட்டு என்னமோ யோசிக்கிற? என்ன நான் வீட்டு பக்கம் வராத உனக்கு ரொம்ப சந்தோஷமோ அப்படித்தான் நீ நினைக்கிற? எங்க வீட்டு பக்கமே நீ வந்துடாத, அப்படியே போய் தொலை அப்படிதானே சொல்ற நீ? இனிமே உங்க வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன்டி. இல்ல பாட்டி இல்ல, நான் அந்த மாதிரியெல்லாம் நினைக்கல, நான் சும்மா தலையை அப்படி கீழே போட்டிருந்தேன் அவ்வளவுதான். நான் நீங்க வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னா நான் நினைக்கல, சரியா பாட்டி? என்னை தப்பா நினைக்காதீங்க. என்னமோ பண்ணி தொலைங்க, இனிமே நான் உங்க வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன். என் சொல் பேச்சு கேட்டா நான் உங்க வீட்டு பக்கம் வருவேன், இல்லையா நான் உங்க வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன். நான் கிளம்புறேன், என்னை யாரும் கூப்பிடாதீங்க.
யாரும் கூப்பிடாதீங்க நான் கிளம்புறேன்னு சொல்றேன். யாராச்சும் கூப்பிடுறாளுகளா? போனா போய் தொலைட்டும், நல்லா சிரிச்ச முகமா இருக்காளுங்க. போறேன்டி போறேன், ஆனா உங்களை சும்மா விட மாட்டேன். அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அக்கா அக்கா பரி அக்கா நல்லா இருக்கீங்களா? அடடே வாங்க சரோஜ் அக்கா, சிகப்பி நல்லா இருக்கீங்களாக்கா? உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு. வாங்கக்கா வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? என்னக்கா தங்கம்மா கிழவி அந்த கத்து கத்திட்டு போகுது, ஏன் என்னாச்சு? உங்களுக்குள்ள எதுவும் சண்டையா என்ன? அட அந்த கதையை எப்படிக்கா நான் சொல்றது? ஆஹ் இந்த தங்கம்மா கிழவிதாக்கா என் மகளுக்கு தாஜாக்கா மயனை பேசி முடிச்சிருக்கேன். நான் பேசி முடிச்சதுல இருந்து அந்த வீட்டுக்கு பொண்ணை கொடுக்காத பொண்ணை கொடுக்காத, அந்த பையன் நல்ல வேலை குடியாரேன் அப்படி இப்படின்னு சொல்லி நாளும் பொழுது சண்டையாச்சும் எங்ககிட்ட போட்டுக்கிட்டு இருக்கு. பத்தாவதுக்கு இந்த கொலகாரி வேற வந்து தங்கம்மா சொல்ற மாதிரியே சொல்லுது அந்த கொலகாரியும், அந்த பையன் குடிகாரன் பொண்ணு கொடுக்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லுதுக்கா. தலையே எனக்கு வலிக்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா. இந்த தங்கம்மா கிழவி அது வயிற்றுல என்னை பத்து மாசம் சுமந்து பத்துச்சா இல்ல எங்கிட்ட கீழே கிடந்து என்னை எடுத்துச்சான்னு தெரியல. நாளும் பொழுது என் கூட சண்டையே போட்டுட்டு இருக்கு. அந்த வீட்டுக்கு பொண்ணை கொடுக்காத கொடுக்காதன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கு. சிகப்பி, அன்னைக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையும் நம்ம அக்காட்ட சொல்லிடுவோம் சரியா? நம்ம சொன்னாதே உண்மை என்னன்னு அந்த அக்காவுக்கு தெரியும். இல்லைன்னா இது இப்படியே குழம்பிக்கிட்டே போய் பைத்தியமா போயிடும். சரியா சிகப்பி? அன்னைக்கு நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுவோம். ஆ அக்கா ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்லிருங்க. அக்கா பரி அக்கா, நாங்க சொல்றது நீங்க கேளுங்க. அன்னைக்கு அந்த கொலகாரி உங்க வீட்டுக்கு வந்துட்டு போச்சா? அப்ப நாங்க உங்க வீட்டு வாசல்லவே நின்றுட்டு இருந்தோம். இந்த கொலகாரி என்னென்ன பேசிச்சுங்கிறது எல்லாத்தையும் நாங்க கேட்டோம். அதுக்கு முன்னாடி இந்த கொலகாரி தங்கம்மா வீட்டுக்குள்ள போயிட்டு வந்துச்சு. கையில காசோட வந்துச்சு. என்ன ஏதுன்னு கே கேட்டி நானு. அதுக்கு எதுவுமே சொல்லல. அது எனக்கு வயிறு வலி அப்படின்னு ஓடிட்டா. நான் தங்கம்மாட்ட கடனாத்தையும் இந்த காசை வாங்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாக்கா. சரியா? அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, இவ என்ன இப்படி வயிறு வலின்னு சொல்லிட்டு இந்த ஓட்டம் ஓடுறாளே அப்படின்னு. அப்புறம் அவளுக்கு தெரியாம நானும் சிகப்பியும் அவ பின்னாடியே வந்தான். அவ உங்க வீட்டுக்கு வந்தாக்கா. வந்து அந்த பையனை பத்தி இல்லாத முல்லாத உங்ககிட்ட சொன்னாலா? அவ அவ சொன்ன எல்லாத்தையுமே நாங்க கதவு ஓரமா இருந்து கேட்டோம்க்கா. நாங்க கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இவளும் தங்கம்மாவும் பிளான் பண்ணி உங்க பிள்ளைய அந்த தாஜாக்கா மயனுக்கு கட்டி கொடுக்க கூடாது, இதை எப்படியாச்சும் நம்ம கெடுக்கணும்னு அவளுக்கு பிளான் போட்டு இது எல்லாத்தையும் செய்யறாளுன்னு எங்களுக்கு தெரிய வந்துச்சுக்கா. அதுக்கப்புறம் அந்த கொலகாரி உங்ககிட்ட பேசிட்டு உங்க வீட்டை விட்டு வெளியில வந்தாளா, வீட்டு வாசல்ல வச்சு அவளை அட்டி அட்டின்னு அடிச்சு துவைச்சு எடுத்துட்டான். ஒரு வாரமா அவனால எந்திரிக்க முடியல, படுத்தே கிடக்குறா. சரிங்களா? இது எல்லாமே ஒரு டிராமா மாதிரி பண்றாளு அக்கா. நாங்க விசாரிச்ச வரைக்கும் அந்த தாஜாக்கா மையன் நல்லவன், நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லக்கா. நீ நம்பி பொண்ணு கொடுக்கலாம். என்ன உங்க பொண்ணு நல்ல மகாராணி மாதிரி அவங்க வீட்டுல இருக்கும். தாஜாக்காவும் நல்லவங்க தான், அந்த பையன் சதாவும் நல்லவங்க, நல்ல பையன். நாங்க விசாரிச்ச வரைக்கும் யாரும் எந்த ஒரு குறையும் சொல்லலக்கா. சரியா? நீங்க நம்பி பொண்ணை கொடுங்க, பயப்படாதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்க.
என்னக்கா சொல்றீங்க? இந்த மாதிரி இல்லாம பண்றாளுங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் யார்? அந்த தங்கம்மா தானே. ஆ, இப்பதாக்கா எனக்கு சந்தோஷமா இருக்கு. அந்த பையனை பத்தி நீங்க நல்ல விதமா சொல்லியிருக்கீங்க. எனக்கு இப்பதாக்கா நிம்மதியா இருக்கு. இவளுக்கு பேச்ச கேட்டு ஒரு சமயம் எனக்கே மண்டை குழம்பிரும்க்கா. ஆ, பொண்ணு கொடுக்கு பொண்ணு கொடுப்போமா வேணாமான்னு யோசிக்கிற அளவுக்கு பண்ணிடுவாளுங்க. நல்ல வேலைக்கா நீங்க வந்து காப்பாத்துனீங்கக்கா. சரிக்கா சரிக்கா, கதை அப்படி போகுதா? இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த தங்கம்மாவை நான் என்ன பண்ணணும் நான் பண்ணிக்கிறேக்கா. ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றி. வேலை மெனக்கட்டு உங்க உங்க வேலையெல்லாம் விட்டுவிட்டு என்கிட்ட வந்து இவ்வளவு தூரம் நீங்க உண்மையா சொன்னதுக்கு ரொம்ப நன்றிக்கா. நான் என்னைக்குமே உங்களை மறக்க மாட்டேக்கா. அது சரி, இந்த மாதிரி எல்லாம் பண்றாளுகளா? மாமாவுக்கு போனை போட்டு இங்க நடந்த எல்லாத்தையும் சொல்லிடணும், ஒண்ணு விடாம சொல்லிடணும். அப்பதான் இந்த தங்கம்மா யாரு, இந்த கொலகாரி யாரு அப்படின்னு என் மாமாவுக்கு தெரியும். உடனே போனை போட்டு சொல்லிடுவான். ஹாய் மக்களே, வழக்கமா சொல்றதுதான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி வர்ற எபிசோடு எல்லாமே பயங்கர கலாட்டாவும் சண்டை சச்சரவுமா தான் இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.